அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் ஐந்து சகோதரத்துவம் குறித்து இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சத்தில் உதாவிலே கூறுகிறார்கள், மக்களே, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரனாவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி ஹாகிம் என்ற நூலில் முன்னூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக பாகம் ஒன்று பக்கம் நூற்றி எழுபத்தி ஒன்றில் இடம்பெற்றிருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்க? ஒரு தாய் மக்களாக, உடன் பிறந்த சகோதரர்களாக ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு ஆகிவிட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய முக்கியமான சாராம்சம். மேலும் சொல்கிறாங்க, நீங்கள் மறுமையில் உங்கள் இறைவனை சந்திப்பீர்கள், அப்போது அவன் உங்களிடம் உங்கள் செயல்கள் குறித்து விசாரணை செய்வான். அறிந்து கொள்ளுங்கள், எனக்கு பிறகு மற்றவரின் கழுத்தை வெட்டி மாய்த்து கொள்ளும் வழி வெட்டவர்களாக வழி கெட்டவர்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள். இதை நீங்கள் புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி ஆறாவது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் மனித உரிமைகளை குறித்தும் கூறுகிறார்கள். மக்களே, நிச்சயமாக உங்களுடைய இந்த மாதத்தில், உங்களுடைய இந்த நகரத்தில், உங்களுடைய இந்த நாள் எவ்வாறு புனிதமாக ஆக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோலவே உங்களின் உயிர்களும் உடைமைகளும் கண்ணியமும் உங்களுக்கு புனிதமானவையாக நீங்கள் கருதப்பட வேண்டும் என்று பல தடவை சொன்னார்கள் என்ற செய்தி புகாரில் ஆயிரத்தி முன்னூ ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் சொல்கிறார்கள், அறிந்து கொள்ளுங்கள், உங்களது இந்த நகரத்தில், உங்கள் இந்த மாத உங்களது இந்த மாதத்தில், உங்களது இந்த நாள் எப்படி புனிதமானதாக சிறந்து விளங்குகிறதோ அது போலவே அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் இரத்தங்களையும் உங்கள் செல்வங்களையும் புனிதமானவையாக ஆக்கியிருக்கின்றான் என்று மக்களிடம் கூறிவிட்டு மேலும் கூறுகிறார்கள், நான் இறைவன் எந்த இறை செய்தியை எனக்கு கொடுத்து அனுப்பினானோ அந்த இறை செய்தியை முழுமையாக உங்களிடம் சேர்த்து விட்டேனா என்று கேட்டார்கள். மக்கள் அனைவரும் ஆம் அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அதை முழுமைப்படுத்தி விட்டீர்கள் என்று பதிலளிக்கிறார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், இறைவா, இதற்கு நீ சாட்சியாக இரு என்று மூன்று தடவை கூறினார்கள். பின்னர் உங்களுக்கு என்ன நேரப்போகிறதோ அல்லது அந்த பரிதாபமே, கவனமாக இருங்கள், எச்சரிக்கை, எனக்கு பிறகு ஒருவர் மற்றவரின் கழுத்தை வெட்டி மாய்த்து கொள்வதன் மூலம் இறை மறுப்பாளர்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள் என்று எச்சரித்து கூறினார்கள். இதை நீங்கள் புகாரில் நாலாயிரத்தி நானூற்றி மூணாவது ஹதீஸாக பார்க்கலாம். எனவே ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரனாக, உற்ற தோழனாக, உடன் பிறந்த சகோதரராக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். இவைகளை அனைத்தை குறித்தும் அல்லாஹ் விசாரிப்பான். அல்லாஹ் எந்த தூது செய்தியை கொடுத்து அல்லாஹ்வின் தூதரை அனுப்பினானோ அதனை அவர்கள் முழுமைப்படுத்தி விட்டார்கள் என்று நம்ப வேண்டும்.